பிரியமானவர்களே, மறுபடியும் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நினைப்பது இன்னொரு அனுபவ சாட்சி. 1956ஆம் வருடம் என்னுடைய மூத்த அண்ணார் துபாயிலிருந்து எங்கள் வீட்டுக்கு வந்தார். அப்பொழுது அவர் இந்துவாக தான் இருந்தார். அவர் எங்களை விட்டு துபாய் போகும்போது நாங்கள் எல்லாருமே இந்துக்களாக இருந்தோம். அவர் திரும்பி வரும்போது நாங்கள் கிறிஸ்துவலாகவும் அவர் இந்துவாகவும் இருந்தார். அவருக்கும் எனக்கு வயது வித்தியாசம் 20 வருஷம் வித்தியாசம். பக்கத்து வீட்டார் சொல்லிவிட்டார்கள், உங்கள் தம்பி ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவனாய் விட்டார் என்று. இதை கேட்ட 20 வயதான மூத்தவர் அவர் சொன்னார், எங்கடா ரட்சிக்கப்பட்டிருக்க, நீ ரட்சிக்கப்படலடா, இந்த போதகர்கள்லாம் சொல்லி உன்னை ஏமாத்திட்டாங்க, அப்படியெல்லாம் ரட்சிப்பெல்லாம் கிடையாது, நீ ஒரு பாவம் செய்யலை என்று சொல்லி என்னுடைய ரட்சிப்பையே சந்தேகப்பட வைத்தார். அப்பொழுது நான் அவரிடம் சொன்னேன், அண்ணா, நான் இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சொந்த இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டது உண்மை. அது மாத்திரமல்ல, அவர் எனக்குள்ள வந்தது உண்மை. காரணம், யோவான் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் இப்படி எழுதியிருக்கிறது, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவள் எனக்கு பின் சொல்லுகிறது. ரெண்டாவதாக 28ஆம் வசனத்தில், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகள் என் கையிலிருந்து பறித்து கொள்வதில்லை என்கிற வசனத்தை ஞாபகப்படுத்தி அவருக்கு சொன்னேன், அண்ணா, இயேசு வந்த பிறகு நான் 13 வயசாக இருந்தாலும் எனக்குள்ள அவர் வந்த பிறகு எனக்குள்ள நல்ல மாற்றங்கள் வந்தது. என்னவென்றால், ஒன்று, மூன்று காரிய தவறுகளை நான் செய்து கொண்டிருந்தேன் அந்த வயதில். ஆனால் இயேசு வந்த பிறகு அந்த 3 தவறுகளிலிருந்து நான் விடுபட்டதை அறிந்திருக்கிறேன் என்று அண்ணாகிட்ட சொன்னேன். அவர் கேட்டார், என்னப்பா அது 3 தவறுகளை செய்து கொண்டிருந்தாய் என்று. ஒன்று, என்னுடைய வயதிலேயே நான் பொய் பேச அறிந்திருந்தேன், என்னுடைய வயதிலேயே நான் கெட்ட வார்த்தை பேச அறிந்திருந்தேன், மூன்றாவதாக என்னுடைய வயதிலேயே திருடி கொண்டிருந்தேன் என்று சொன்னேன். இயேசு வந்தார், அல்லது இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன், அவர் என் வாழ்க்கையில் வந்தார். இந்த திருட்டு, இந்த பொய்யே, இந்த கெட்ட வார்த்தை மூன்றும் அன்றிலிருந்து என்னை விட்டு அகன்று போய்விட்டது. ஏன்னாக்கா 2 கொரிந்தியர் 5:17 இப்படி சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் பழையவைகள், திருட்டு, பொய், கெட்ட வார்த்தை, பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆண்டவருக்கு நான் எப்படி நன்றி சொல்லுவேன்? அதனால தான் நான் நிச்சயம் நம்புகிறேன், நான் இயேசுவால அவருடைய பரிசுத்தாவியால மறுபடியும் பிறந்து புது வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களுக்கு சாட்சியாய் சொல்வதை மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களையும் அப்படி ஆசீர்வதிப்பாராக. Thank you. நன்றி.